அனைவருக்கும் வணக்கம். நமது நாசரேத் அருகிலுள்ள உடன்குடி பகுதியில் 62 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி மனநல பாதிக்கப்பட்டு இப்படி அலைகிறாங்கன்னு தெரிஞ்சு நாங்கள் அவங்கள மீட்டு நம்ம இல்லத்துக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்களோட முடிகளை வெட்டி சுத்தம் செஞ்சு அவங்களுக்கு நல்ல புதிய ஆடைகளை கொடுத்து அவங்க காலில் பெரிய விலங்கு, அவங்க வீட்டில் வந்து இவங்கள பார்க்க முடியாமல் அந்த விலங்கு போட்டு கட்டி வச்சுருந்துருக்காங்க. அதெல்லாம் அவுத்து விட்டு அவங்களால பார்க்க முடியாமல் ரோட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த விலங்கை நம்ம கட் பண்ணி எடுத்திருந்தோம். அவங்களுக்கு தகுந்த மனநல மருத்துவர்கிட்ட சிகிச்சை அளித்து அவங்கள அவங்களோட குடும்பத்தோடு ஒப்படைச்சோம். ஒப்படைச்ச பிறகு தற்போது அவங்க வந்து சென்னையில் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டதும் அவங்க எப்படி இருக்காங்கன்னு அவங்க நேரில் போய் அவங்கள பார்க்கணுன்னு அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ அவங்கள பார்க்கும்போது அவங்க அவ்வளோ ஒரு சந்தோஷமாக, அவங்க எந்த நிலைமையில இருந்தாங்களோ இப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக நல்ல நிலைமையில அவங்க குடும்பத்தோட, மகன்களோட, பேரங்களோட அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறத வந்து நாங்கள் நேரில் பார்த்தோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நோக்கத்துக்காக தான் நாங்கள் இந்த சமூக பணியை தொடர்ந்து செய்கிறோம். நீங்களே பாருங்கள்.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? மாத்திரையும் சாப்பிடல கரெக்டா? சாப்பிடல. சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை பார்க்கணும்னு ஓடி இருந்தேன். நல்லா இருக்க அம்மா எங்ககிட்ட இருந்தாங்க. ரொம்ப பாசமா இருப்பாங்க. நான் இன்னைக்கு எப்படியாவது பார்த்துட்டு போயிடணும்னு வந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா நல்லா இருக்கிறாங்க.